ஆப்ரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானை பதிலடி கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானை உலக நாடுகளிலிருந்து தனிமைப்படுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இந்தியாவிலிருந்து எதிர் குறிப்பாக எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்கள வந்து ஒரு குழு அமைச்சு, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி இந்த ஒரு கமிட்டி அமைச்சு கிட்டத்தட்ட ஏழு குழுக்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு, கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து அறுபது நாடுகள், இது பெரும்பாலான நாடுகள் முஸ்லீம் நாடுகள், மேற்கத்திய நாடுகள், யூரோப் சில கண்ட்ரிஸ், இவங்களெல்லாம் அனுப்பிச்சு நம்முடைய தரப்பு நியாயத்தை சொல்கிறதுக்காக அனுப்பிச்சிருந்தாங்க. அப்படி போன ஒரு குழு, சசி தரூர் தலைமையில் போன குழு கொலம்பியா போயிருந்தாங்க. அங்கே பேசும் பொழுது ஆரம்பத்தில் கொலம்பியா என்ன பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தானில் நம்மளுடைய ஆப்ரேஷன் சிந்தூர்னால படுகொலை செய்யப்பட்ட பயங்கரவாதிகளுக்கும் வருத்தம் தெரிவித்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து எந்த வகையிலும் சரியில்லை, நீங்கள் பாகிஸ்தானுக்கு அப்படின்னா டெரரிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு அந்த மண்ணிலேயே சசி தரூர் தன்னுடைய டிஸ்பிளஷரை சொன்ன உடனே அடுத்த நாள் இல்லை நீங்கள் ஒரு மாதிரியே தவறாக இந்த செய்தி போய்விட்டது, அதனால் எங்கள் கருத்திலிருந்து நான் கொடுத்த அறிக்கையை பின்வாங்குகிறோம்னு சொல்லி நாங்கள் இந்தியாவுடைய நிலைப்பாடை ஆதரிக்கிறோம்னு இப்போ பேசியிருக்காங்க. இது நம்முடைய இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் போன குழுவுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்குறீங்களா என்னென்னு இப்போ எப்படி பார்க்குறீங்க?
இது பாரத நாட்டுக்கு கிடைத்த வெற்றி. இதுல வந்து காங்கிரஸ் எம்பி சசி தரூர், அவர் காங்கிரஸ்காரரு, அதெல்லாம் தாண்டி இது பாரத நாட்டிற்கும் பாரத நாட்டின் தெளிவான வெளியுறவு கொள்கைகளுக்கும் கிடைத்த வெற்றி. இது மோடி தலைமையிலான, காலரை தூக்கி விட்டுட்டு சொல்லலாம், மோடி தலைமையிலான ஆட்சிக்கு பாரத நாட்டின் மனும மணி மணிமகுடத்தில் மற்றொரு வைரக்கல்லாகத்தான் நான் பார்க்கின்றேன். இங்க பாருங்க, இதுல சசி தரூர், ஆனந்த் சர்மா, சல்மான் குர்ஷித் தானே அவர் என்ன, இந்த மூணு பேரும் காங்கிரஸ்லேருந்து ப்ராமினன்ட் லீடர்ஸ்.
ஆமாம் ஆமாம்
இன்னும் வேற யாரோ போயிருக்காங்க, அது வேற. ஆனா இந்த மூணு பேர் பேரையும் காங்கிரஸ் அபிஷியலா கொடுக்கல. மத்திய அரசு இவங்கெல்லாம் மிக சிறப்பாக செயல்படுவாங்க. சல்மான் குர்ஷித் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல இருந்தவர், ஆனந்த் சர்மா விஷயாளி, சசி தரூர் ஃபாரின் அஃபேர்ஸ்ல இருந்தவர், யூஎன்ல இருந்தவர்.
ஐயோ
அதனால இவங்களுடைய திறமைகளை பயன்படுத்திக்கணும். எப்படி நரசிம்மராவ் வந்து அடல் பிகாரி வாஜ்பாயை பயன்படுத்தி யூஎன்ல பாகிஸ்தான் கொண்டு வந்த தீர்மானத்தை தோற்கடித்தாரோ, அதே போன்று அதே வழியில் செயல்பட்டு மோடி அவர்களும் இந்த மாதிரி எதிர்கட்சியில இருந்தா ஏங்க அவ்வளவு ஏங்க நம்ம ஊர் கனிமொழி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிக்கு இங்க என்னெல்லாம் பேசினாங்க, இப்ப அங்க போய் ஃபாரின்ல கொண்டுகிட்டு ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்ததுனாலதான் இன்டெகிரல் பார்ட் ஆஃப் இந்தியாவா கேஷ்.
இல்லை, அது சல்மான் குர்ஷித் சொல்லியிருக்காரு.
சல்மான் குர்ஷித் இந்த அம்மாவும் அந்த டெலிகேஷன்ல போய் சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயம் பாருங்க.
சல்மான் சொல்லியிருக்காரு. ஆமாம்,
இப்ப எப்படி
ஆனால் அவங்க சொல்றது நம்ம மீடியாக்கள் எதுலையுமே
எப்படிங்க, அதாவது நல்ல விஷயமா இருந்தா இவங்க போட மாட்டாங்க. அது கனிமொழியே செஞ்சிருந்தா கூட இந்த நாட்டுக்கு உகந்ததுன்னா போட மாட்டாங்க. இங்க இந்த நாட்டுக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் பாருங்க.
பாலஸ்தீனத்தில் குழந்தைகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்க இருக்கிற சில தத்தாரி பயல்க, அதாவது அந்நிய சக்திகளுக்கு உரமாக இருக்கக்கூடியவர்கள் இங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறான். ஆனா அதே பயலுவ இங்க காஷ்மீர்ல பஹல்காமுக்கோ இல்லை கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புக்கோ எதுக்குமோ எந்த விஷயத்துக்குமே அவங்க வந்து நாங்க வந்து தீவிரவாதத்தை கண்டிக்கிறோம்னு அவனுக்கு வாயை திறந்ததில்லை. ஆனா அவன் பாருங்க, பாலஸ்தீன், சிரியா, எத்தியோப்பியா, ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி அதுவும் வந்து அவங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டு சாவறதுக்கு கூட அவன் இதுக்கு இங்க போராட்டம் நடத்துவான். அதெல்லாம் வந்து அவங்கள போய் பேட்டி எடுத்து, சிரியால எப்படி சார் இந்த குழந்தைங்க செத்துது, பாலஸ்தீனத்துல வந்து பன்னெண்டாயிரம் பேர் செத்து போடுவாங்களாமே, இஸ்ரேலோட செயல்பாட்டை எப்படி சார் பாக்குறீங்க, இந்த மாதிரி இது ஒரு நரேட்டிவை இங்க செட் பண்றதுல இந்த சேனல்லாம் பிஸியா இருக்கு. அதுவும் பாருங்க, எனக்கு இன்னொரு டவுட்டு, நான் ஏற்கனவே சொன்னதுதான். பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு தடவை அவரு மட்டும், அவர் எப்படி பொன் ராதாகிருஷ்ணன் வந்து திமுக இல்லைன்னாக்கா திராவிட இயக்கம் இல்லைன்னா அவரும் பனைமரம் ஏறிட்டு இருப்பாரு அப்படின்னு ஸ்டாலின் ஒரு தடவை கடுமையா ஜாதி ரீதியா ஒரு அல்பத்தனமா பேசியிருந்தார். நான் அன்னைக்கும் நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் இப்பவும் சொல்றேன். கனிமொழிக்கும் ஸ்டாலின் குடும்பத்துக்கும் அவங்களுக்குள்ள ஏதோ பங்காளி காய்ச்சல், குடும்பம்னா இருக்கதான் செய்யும், அது வேற. ஆனா அதை வெளியில எக்ஸ்பிளிசிட்டா காமிக்கிறதுக்கு டைரக்டா கனிமொழியை திட்ட முடியாது இல்ல, அதுக்குதான் பொன் ராதாகிருஷ்ணன் சம்பந்தமே இல்லாம அந்த ஆள் திட்டினாரோ அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு இருக்கு. அதே மாதிரி தொலைக்காட்சிகள்லையும் ஸ்டாலின் பெரிய தத்தி சின்ன தத்தி ரெண்டு ரெண்டு பேருக்குமே அந்த அம்மாவை கண்டா பிடிக்கல, நாமளும் அவங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கோம், அப்படி இருக்கும்போது இந்த அம்மாவை நம்ம எதுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லி தமிழ் ஊடகங்கள் நினைத்திருக்கலாம்.
அதுவும் தேசியத்தை திடீர்னு அவங்க பேச ஆரம்பிச்சதுனால அந்த விஷயம் போயிடக்கூடாது.
அதனால இது பிடிக்காத, இந்த பயல்களுக்கு பிடிக்காத. இவனுங்க கொண்டாடுறதெல்லாம் யாரை கொண்டாடுவான்? யாசர் அராஃபத், பின் லேடன், இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் கொண்டாடுவான். பார்த்தா அவர்கள் அவர்கள் பேசிய நுட்பமான அரசியல், அதில் அந்த அது வார்த்தைகள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், புது புது வார்த்தைகளா இவனுங்க பயன்படுத்தி அந்த நுண் அரசியல் அப்படின்லாம் இந்த பயில ஒரு நிறைய உருட்டுவானுங்க. இவனுக்கு பிடிச்சது முழுக்க இந்த மாதிரி பிரிவினைவாதம் பிரச்சனை, ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் காலை கழுவுறது. இதை கனிமொழி புரிஞ்சுக்கணும் முன்னாடி. நாம வந்து உண்மையிலேயே ஒரு அகில உலகத்துல நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரேச்சர் கிடைச்சிருக்கு, அதை கூட நம்ம வீட்டு சேனல் கூட நாம இந்த பயல்களுக்காக தானே ஜெயிலுக்கு போனோம். இந்த கலைஞர் டிவிங்கிறது வந்தது காரணம் அந்த அம்மா தானே. நாம இந்த பயல்களுக்காக ஜெயிலுக்கு போனோம், நம்ம என்ன காரணத்துக்காக ஜெயிலுக்கு போகணுமோ அதை கூட மறந்துட்டு நம்மளை வந்து எங்கேயுமே புகழ மாட்டேங்கிறாங்க. நான் சொல்றது தகுதி இல்லாம நம்ம சொன்னா இது இல்லை, நாம தகுதி இல்லாம நாம் சொல்ல. கனிமொழி அக்கா ஒரு கவிதாயினி, இன்று சனிக்கிழமை, சனிக்கிழமையோ இன்று அப்படின்லாம் கவிதை எல்லாம் எழுதுறாங்கல்ல, அதனால அவங்க கவிஞர் தானே. அதனால நீங்க கவிதாயினின்னு போகலைன்னா கூட ஒரு இந்த நாட்டுக்காக போய்
இன்னொரு கவிஞருக்கும் ராஜ்யசபா சீட் கொடுத்துருக்காங்கிறத மறந்துடாம.
இரண்டாம் ஜாமம்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இது எழுதியிருக்காங்களே அவங்க தானே.
இந்த இரண்டாம் ஜாமம் நான் உங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பிச்சிருக்கேன், நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. யாருக்காவது வேணும்னா அந்த கமெண்ட்ல கேட்டாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கொடுத்துருங்க. அதை வந்து உண்மையிலேயேங்க, இந்த சரோஜா தேவின்னு ஒரு புக்கு முன்னாடி வரும். அதுல அதுல வந்து அதை படிச்சவங்களுக்கு, எனக்கு தெரியாது, அது நான் ஒரு கிராமத்தான், படிச்சவங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க, கமலஹாசன் அந்த நடிகையின் கன்னத்தை கடித்து விட்டார் அப்படின்னு வந்த செய்தி.
படிச்சவங்க சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட.
விசாரித்த விவரம், ஆம் இது உண்மையே அப்படிங்கிற இது வந்து இந்த மாதிரி இருக்கும்னு சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த இரண்டாம் ஜாமமும் இந்த மாதிரி ஒரு செக்ஸ் பேஸ்டு ஒரு இதாக தான் இருக்குங்கிறது இன்னைக்கு கார்த்தால அந்த வீடியோவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க அவங்கள தானே சொல்றீங்க, அவங்களையும் கவிதாயனின்னு. அதனால நீங்க வந்து யானைக்காரனோ குதிரைக்கு குர்றோன்னு சொல்ல முடியாது. நம்ம கவிதாயனி கனிமொழி அக்காவை பத்தி பேசுறோம். அதனால நம்ம இதை இதை விட்டுட்டு அதை இதை இன்னொரு நாள் கூட பேசுவோம் நம்ம. அந்த மாதிரி ஜெயிலுக்கு எல்லாம் போனவங்க, கலைஞர் டிவி வரத்துக்கு காரணமா இருந்தவங்க, திமுகவோட பெருமையை பாரத நாடு முழுக்கையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பிஆர்ஓ மாதிரி இருந்த கனிமொழி அக்காவை தமிழ் ஊடகங்கள், குறிப்பாக கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த சன் டிவியும் கலைஞர் டிவியும் புறக்கணிக்கிறாங்கிறதா என்னுடைய வருத்தம்.
இந்த கொலம்பியாங்கிறப்ப உங்களுக்கு வேற எதுவும் ஞாபகம் வரலையா?
ஞாபகம் வருது. அது வந்து ராகுல் காந்தி அங்க அடிக்கடி போவார் இல்லைங்களா, அவர் தானே அங்க போவார் அடிக்கடி.
உனதான் சொல்றாங்க.
அங் அவர் ராகுல் காந்தி அங்க அடிக்கடி போவார்.
ஆ.
அங்க வந்து சில விஷயங்கள்லாம் அற்புதமா இருக்கும் அப்படி நாங்க அந்த ஊரை சுத்தி பார்த்தவங்க யார்ட்டையும் அதை கேட்கணும். எனக்கு என்னங்க தெரியும், நான் வந்து கூகுள் கூட இப்பதாங்க கத்துக்கிறேன். நான் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்கறதுக்கு. இதுல உண்மையிலேயே சசி தரூர் வந்து சசி தரூர், சல்மான் குர்ஷித், ஆனந்த் சர்மா, கனிமொழி, அப்புறம் பிஜேபியிலேருந்து போயிருக்கக்கூடிய டீமு எல்லாருமா சேர்ந்து நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி தந்தது இல்லாம நமக்கு எதிர் தரப்புக்கு சென்றவர்களையும் இதை வந்து உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சோகால்டு சங்கிகள்னு விமர்சிக்கிறாங்க பாருங்க, தேசியவாதிகள். தேசியவாதிகளும் புரிஞ்சுக்கணும், ஒருத்தன் எதிர்த்தரப்புல இருக்கான் அப்படின்னா அவனை மொத்தமாவே தள்ளி விடாம அவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருந்ததுன்னா அந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம பக்கம் இழுத்துட்டு வரணுங்கிறது தான் சசி தரூர் இந்த கொலம்பியால நான் பாக்குறேன். நம்மளுடைய தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேசியவாதிகளும் இதை புரிஞ்சுட்டு செயல்படணுங்கிறதா என்னுடைய ஆசை.